மதரசாவின் உஸ்தாதுமார்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் நம்முடைய நத்வதுஸ் ஸஆதா மாணவர் சொற்பயிற்சி மன்றம் 40ஆம் ஆண்டினுடைய துவக்கத்தை ஆரம்பித்திருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் மாணவர் மன்றம் துவக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய கண்ணியமிக்க உஸ்தாதுமார்கள் மாணவர்களுக்கு இந்த மாணவர் மன்றத்தை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற பல நல்ல விஷயங்களை, பல நல்ல திட்டங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். அதன் அடிப்படையிலே இன்றும் நம்முடைய கண்ணியமிக்க உஸ்தாதுமார்கள் மாணவர் மன்றத்தையும் இந்த கல்வி கற்கக்கூடிய காலத்தையும் நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற பல நல்ல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு உஸ்தாதுமார்களும் தங்களுக்கு மத்தியிலே கூற இருக்கிறார்கள். ஆரம்பமாக நான் வரவேற்புரை நிகழ்த்தி கொள்கிறேன். இந்த சிறப்பு மிகுந்த விழாவிற்கு தலைமையேற்று நடாத்தி தரக்கூடிய நம்முடைய கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான ஹசரத் கிபுலா அவர்களையும், நம்முடைய கண்ணியமிக்க உஸ்தாதுமார்கள், ஊழியர்கள், கண்ணியமிக்க பேராசிரியர் பெருந்தகைகள், மாணவ கண்மணிகள், இந்த விழாவிற்கு வருகை தரக்கூடிய அனைவர்களையும் நம்முடைய மாணவ மன்றத்தின் சார்பாக அஹ்லவ சஹலா, வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். அதோடு ஒரு சில வார்த்தைகளையும் நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்கிறேன். அன்பான மாணவர்களே, நம்முடைய மாணவ மன்றத்திலிருந்து இது 40வது வருடம் துவங்குகிறது. 39 வருடங்களாக பல சஆதி உலமாக்கள் இந்த மாணவர் மன்றத்தை பயன்படுத்தி பல்வேறு இடங்களிலே அவர்கள் நிறைவான சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம சமுதாயத்தில் போய் நல்ல விஷயங்களை எடுத்துரைக்க வேண்டுமானால் முதலிலே நமக்கு தேவை பேச்சாற்றல். நல்ல கருத்துக்களை எல்லா இடங்களிலும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பேச்சாற்றலும் அதோடு எழுத்தாற்றலும் மிகுந்த பங்கு வகிக்கிறது சமுதாயத்திலே. நிறைய கல்வி இருக்கலாம், ஆனால் பேச தெரியவில்லை என்றால் சமுதாயம் அவரை ஒதுக்கிவிடும்.
கல்வி கம்மியாக இருந்தால் நல்லா பேசினானா சமுதாயம் அவனை தூக்கி தலையில் வச்சிரும். இது இன்றைய காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நல்ல பேச்சாற்றல் என்பது எல்லா நிலைகளிலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு சமூகத்தை ஏற்படுத்தி தரும். மக்களுக்கு மத்தியிலே அது கண்ணியத்தை ஏற்படுத்தி தரும், மரியாதையை ஏற்படுத்தி தரும், மக்களுடைய அன்பையும் முஹப்பத்தையும் நமக்கு ஏற்படுத்தி தரும். எனவேதான் இந்த மாணவ மன்றத்தில் ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு வாரமும் ஒரு 4 பிரிவுகளாக உங்களை பிரித்து ஒவ்வொரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்பின் அடிப்படையிலே பேசுமாறு பயிற்சி அளிக்கப்படுகிறது. எனவே நாம் ஒவ்வொரு மாணவர்களும் நம்ம என்ன செய்யணும், நமக்கு கொடுக்கப்படக்கூடிய தலைப்பின் அடிப்படையிலே அதை பயன்படுத்தி 10 நிமிடம் நல்ல முறையில் பேச பயிற்சி அளிக்க வேண்டும், பயிற்சி பெற வேண்டும். சமுதாயத்திலே நாம் ஒரு உயர்வான இடத்திற்கு செல்ல வேண்டுமானால், ஒரு கண்ணியமான ஒரு சூழ்நிலையில் வாழ வேண்டுமானால் நிச்சயம் பேச்சாற்றல் என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அவசியமான விஷயமாக இருக்குது. சாதாரணமாக நினச்சிக்கோங்க, ஒரு வியாபாரிகிட்ட பேச்சாற்றல் இல்லைனாலும் வியாபாரம் செய்ய முடியாது. நான் நடந்ததை சொல்கிறேனே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த லீவில் இந்த வட மாநிலங்களுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சு. நமக்கு நடந்த ஒரு நிகழ்வை பாருங்கள். இந்த ஆக்ராவில் தாஜ்மஹால்ல இருந்து வெளியே வரும்போது ஒருத்தன் வந்தார், ஹிந்திக்காரர், கடைக்காரர். ஆவோ ஆவோ அப்படின்றார். என்னங்க ஆவோ? ஹே அமரா துக்கான் ஹே, வாங்க எல்லாமே இருக்குது அப்படின்னா. அவன் என்ன சொன்னான், இந்த பாசி, இந்த பெண்கள் போடுவாங்களே காதுக்கு போடுற காதணி, அதுதான் இருக்குன்னு கூப்பிட்டான். உள்ளே போனால் அதை காட்டிட்டு பக்கத்துலேயே பூட்ஸு விற்கிறவன் அவன் எடுத்து ஒன்றொன்னா மாட்டி விட்டு, இதை பாருங்க, இது போடுங்க உங்களுக்கு அழகாக இருக்கும். அவனா சொல்கிறான், இது உங்களுக்கு அழகாக இருக்கும், இது போடுங்க, இதை வாங்கிக்கிங்க, அதை வாங்கிக்கிங்க. பூட்ஸை முடிச்சிட்டான், தலையில் கட்டிட்டான் 350 ரூபா. அடுத்து அந்த இது என்னை மட்டும் இல்லை, 3 பேர்த்தையும் முடிச்சிட்டான். 3 பேர் பொண்ணால 3 பேர்த்தையும் ஒரு ஒரு ஆளுக்காக பூட்ஸை மாட்டி விட்றான். மாட்டி விட்டு அந்த வியாபார டெக்னிக்கல், அந்த பேச்சாற்றல், பாச தெரியாட்டியும் கூட அவன் தமிழ்நாடு மாலும், மதுரை மாலும், சென்னை மாலும் பாட்டு அடிச்சு விட்றான் நம்மள்கிட்ட.
ஏதோ ஒன்றை போட்டு விட்டு என்ன செய்கிறான், காலில் அவனே உட்கார வச்சு போடுங்க, இந்தாங்க இதை போடுங்க, இது நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்குது, இதை போடுங்க, போட்டு விட்டு முடிச்சிட்டான். 3 பேர்த்துக்கு 3 பூட்ஸு, அதுக்கப்புறம் அந்த இது செயின், அதுக்கப்புறம் முடித்தவொடனே ஸ்வீட்டு, ஆக்ரா ஸ்பெஷல், ஏ ஸ்வீட் ஆக்ரா ஸ்பெஷல் ஹே வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி 3 பேரை நிற்க வச்சு ஒரு நாள் வெட்டுறான். ஏ காவோ ஏ காவோ ஏ காவோ ஏ அச்சா ஹே ஏ மிட்டா ஹே பாட்டு பேசுகிறான். இல்லை சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில் அது சரி முட்டாயும் வாங்கியாச்சு. பாருங்க, அவன் கூட்டி போனது வெறும் செயின் வாங்குறதுக்கு மட்டும்தான். அவன் என்ன சொன்னா, செயின் நல்லா இருக்கு கத்து கேக்குதா? சவுண்டே வரலையே. ஹலோ, வேலையே செய்யல. ஹலோ, இப்போ கேட்குதா? என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அவன் உள்ளே கூட்டு போனது ஒரு செயின் வாங்குறதுக்கு. ஆனால் அவன் உள்ள கடைக்குள்ளேயே 3 கடை வச்சுருக்கான். பூட்ஸு கடை, ஸ்வீட்டு கடை, செயின் கடை, மூணையும் 3 பேர்த்தாலையும் கட்டிட்டான். ஆக மொத்தம் பில்லு 3000 ரூபா. இந்த பேச்சு இருக்குதே பேச்சு, அந்த பேச்சு வந்து அப்படியே கவர்ந்து நம்மளை அப்படியே இழுத்துரும். நான் சொல்கிறது வியாபாரத்துக்கு மட்டும் சொல்கிறேன். எல்லா துறையிலையுமே பேச்சு அவசியம். ஒரு இடம் விற்கிறவர்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இடத்த பற்றி சொல்லுவார், நம்ம தலையில் கட்டிடுவார். எந்த துறையிலுமே இந்த பேச்சு நல்லா பேச்சு பழகிட்டா மக்களை நம்ம கவர்ந்துடலாம். சரிங்களா? அதனால தான் உலமாக்களை பொறுத்தவரையிலும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஜும்ஆவுடைய மேடை என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நம்ம பேச்சை கேட்பதற்கு எல்லா மக்களும் வந்து அமர்ந்திருக்காங்க. இவர் என்ன சொல்றாரு, நம்முடைய ஆலிம் என்ன சொல்கிறார், நம்முடைய இமாம் என்ன சொல்றாரு என்ற கருத்தை கேட்பதற்கே நிறைய நபர்கள் வந்து நம்முடைய பேச்சை கேட்க அமர்ந்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய பேச்சாற்றலையும் வளர்த்துக்கணும். அதோடு நாம் பேசக்கூடிய விஷயத்தை ஆதாரபூர்வமானதாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன வேணாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நாம் நம்முடைய பேச்சை வளர்த்துக்கூடாது. ஏன்னா இந்த காலத்தில், இந்த நவீனமான காலத்திலே எதை பேசினாலும் ஆதாரபூர்வமாக பேசுகின்ற பொழுதுதான் நம்முடைய பேச்சு வந்து மக்களிடத்திலே அது கபூலியத்தை பெறும். ஒருத்தர் பேசுகிறாரு, இன்னமோ பேசுகிறாரு, அவர் பேசுறது ஆதாரமே இல்லை அப்படின்னா மக்கள் அதை எடுத்துக்க மாட்டாங்க. இவரா ஒரு பேச அடிச்சு விடுவாருங்க ஏதாச்சும் அப்படின்றாங்க. அப்போ நம்முடைய பேச்சை நம்ம குர்ஆனுடைய ஆயத்தாக இருந்தாலும் சரி, ஹதீஸாக இருந்தாலும் சரி, வரலாறு சம்பவங்களாக இருந்தாலும் சரி, அதை நாம் ஆதாரபூர்வமாக எடுத்து பேசுகின்ற பொழுது அதில் அல்லாஹ் தனி பரக்கத்து வைத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம முயற்சி செய்வோம். தொடர்ந்து உஸ்தாதுமார்கள் உங்களுக்கு நிறைய கருத்துக்களை வழங்க இருக்கிறார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான நன்னாட்டங்களையும் நிறைவேற்றி தந்தருள்வானாக. அடுத்தபடியாக ஆரம்பமாக.